அடுத்ததாக நாங்கள் போனது பக்கோடா வியூ பாயிண்ட். இங்கே டிக்கெட்டெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் குரங்குகளோட தொல்லை ரொம்ப அதிகம்.
இங்கிருந்து இங்க எந்த டெம்போ வீட்டு இருக்கா?
அங்க 350 ரூபா சொன்னாங்க இல்லையா?
போங்க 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 போங்க. இவ 200 ரூபாய்க்கு கேட்டாங்க.
இதுதாங்க DCYC gang. இந்த டைம் ஏற்காடு வந்திருக்கிற கேங்கு இவங்க எல்லாரும் தான். பக்கோடா வியூ பாயிண்ட்லேருந்து எடுத்தது.
இங்க பாரு, இங்க பாரு.
தெரிஞ்சாலும் நான் மறைச்சுப்பேன்.
ஆனா அது பச்சை மர காயில. நீங்க சொன்ன அந்த சோத்து கத்தாழை என்னது?
அணில பாரு.
என்ன பூவா சொன்னீங்க?
போன எத்தனை நேரம் போயிருக்காங்க? டீ ஒண்ணுமா?
சாமி ஏதாவது.
என்னமோ எழுதுறா. I love யூவா? ஏற்காடா? I love Yercaud.